ஸ்ரீமான் வெங்கடநாதார்யः கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சார்யவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. நம பன்னகநத்தாய வைகுண்டவசவர்த்தினே ஸ்ருதிசிந்துசுதோத்பாத மந்தராய கருத்மதே. நம பன்னகநத்தாய வைகுண்டவசவர்த்தினே ஸ்ருதிசிந்துசுதோத்பாத மந்தராய கருத்மதே. நான்கு பாதங்களால் கருடனுடைய சிறப்பை பாடிய ஸ்வாமி தேசிகன் கடைசி இரண்டு ஸ்லோகங்களை பலஸ்துதியாக கூறுகின்றார். ஷட்த்ரிம்ஷத்கண சரணோ நரபரிபாட்டி நவீன கும்பகணக விஷ்ணுரததண்டகோயம் விகடயது விபக்ஷவாகினி வியூகம். ஷட்த்ரிம்ஷத்கண சரணக நரபரிபாட்டி நவீன கும்பகணக விஷ்ணுரததண்டகோயம் விகடயது விபக்ஷ வாகினி வியூகம். இந்த ஸ்லோகத்தின் பொருள் என்னவென்றால், ஷட்த்ரிம்ஷத் கண முப்பத்தி ஆறு கணங்கள் கொண்ட, த்ரிம்ஷத் அப்படின்னா முப்பது, ஷட் ஆறு, முப்பத்தி ஆறு கணங்கள் கொண்ட சரணக பாதங்களை உடையதாய், நரபரிபாட்டி நகனம் ரகணம் இவற்றின் வரிசைகளை உடையதாய், நவீன கும்பகணக அழகான புதிய வாக்கியங்களின் அமைப்பை உடையதாய் உள்ள அயம் இந்த விஷ்ணு ரத தண்டகம், விஷ்ணுவுடைய ரதமாக இருக்கக்கூடியவராகிய ஸ்ரீ கருடனுடைய தண்டகமானது விபக்ஷ எதிரிகளுடைய வாகினி படைகளின் வியூகம் அணிவகுப்பை விகட்டயத்து குலைக்க வேண்டும், அதாவது நம்முடைய எதிரிகளை அழிக்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்திக்கின்றார். யார் ஒருவர் இந்த கருட தண்டகத்தை பாராயணம் செய்து பகவான் ஸ்ரீ கருடனை சேவிக்கின்றார்களோ அவர்களுடைய எதிரிகளின் படைவகுப்பினை குலைக்க வேண்டும், அதாவது அழிக்க வேண்டும், எதிரிகளை இல்லாமல் செய்ய வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றார். இன்று நாம் பார்க்கவிருக்கும் திருத்தலம் இரண்டும் மிக ஆச்சரியகரமானது, மிகவும் விசேஷமானது. ஒன்று தேரெழுந்தூர் என்றும் திருவழுந்தூர் என்றும் கொண்டாடப்படும் சோழ நாட்டு திவிதேசம். மற்றொன்று மல்லி வளநாடு என்று கொண்டாடப்படுகின்ற ஸ்ரீவில்லிபுத்தூர் திவிதேசம். இரண்டுக்கும் பொதுவான ஒற்றுமை என்னவென்றால், கருட பகவான் மூலவர் ஸ்தானத்தில் பெருமாளோடு இணைந்து எழுந்தருளி இருப்பதுதான். முதலாவதாக தேரெழுந்தூரை சென்று தரிசிக்கலாம்.
மூலவர் தேவாதிராஜன், உற்சவர் கோசகன் என்றும் ஆமருவியப்பன் என்றும் கொண்டாடப்படுகின்ற எம்பெருமான். தாயார் செங்கமலவள்ளி தாயார் ரக்தாப்ஜ நாயகி. புஷ்கரணி தர்ஷன புஷ்கரணி. விமானம் கருட விமானம். இந்திரன் ஒரு சமயம் கருட பகவானிடம் கிரீடத்தையும் விமானத்தையும் தந்து இரண்டு திவிதேச பெருமாளுக்கு தரும்படி பிரார்த்திக்க, கருடன் ஒரு திருமுடியை எடுத்துக்கொண்டு மேல்கோட் என்று சொல்லப்படுகின்ற திருநாராயணபுர எம்பெருமானுக்கு சமர்ப்பிக்கின்றார். தேரெழுந்தூரில் எழுந்தருளியிருக்கக்கூடிய இந்த எம்பெருமானுக்கு விமானத்தை கொண்டு வந்து சமர்ப்பித்ததால் அந்த விமானம் கருட விமானம் என்று கொண்டாடப்படுகின்றது. தனக்கு விமானத்தை கொண்டு வந்து சமர்ப்பித்த கருடனுக்கு பகவான் தன் சன்னதியிலேயே தனக்கு இடப்புறத்தில் இடமளித்துள்ளார். தாயார் இங்கு நிலை பெற்றிருப்பதால் திரு அழுந்தூர் என்றும், உபரிச்சிரவசு என்ற மன்னன் பக்ஷபாதம் காட்டி தீர்ப்பளித்ததால் அவனுடைய தேரானது இக்குளத்தில் புதைந்ததால் தேரழுந்தூர் என்றும் இந்த க்ஷேத்திரம் கொண்டாடப்படுகின்றது. இந்த க்ஷேத்திரத்தில் பெருமானின் வலதுபுறத்தில் பிரகலாதன் எழுந்தருளியிருக்கிறார். இடதுபுறத்தில் கருடாழ்வார் கூப்பிய திருக்கரங்களுடன் காட்சியளிக்கின்றார். உபரிச்சிரவசு மன்னனின் கர்வத்தை அழித்து அவனுக்கு அருள் தந்த நாள் தை மாத அமாவாசை என்பதால் ஒவ்வொரு ஆண்டும் ஸ்ரீ ஆமருவியப்பன் அந்த நாளில் கருட வாகனத்தில் எழுந்தருளி காட்சி கொடுப்பதை இன்றும் தரிசிக்கலாம். மற்றொன்று ஸ்ரீவில்லிபுத்தூர். வில்லி என்ற வேடனால் உருவாக்கப்பட்ட கோயில். வில்லியினுடைய தாயார் மல்லியின் பெயரால் மல்லிவளநாடு என்றும் அழைக்கப்படுகின்றது. இக்கோவிலிலும் கருடாழ்வார் ஆண்டாள் ரங்கமன்னாரோடு ஒரே சிம்மாசனத்தில் எழுந்தருளியிருக்கின்றார். இத்தலத்தின் சிறப்பென்னவென்று காண்போம். இத்தலத்தில் வாழ்ந்த முகுந்தன் என்ற அந்தணனுக்கும் பத்மா என்ற கற்புடை செல்விக்கும் எம்பெருமானின் அருள் ஆணையால் கருடனே ஐந்தாவது மகனாக பிறக்கின்றார். வளர்ந்து பருவம் வளர்ந்த நிலையில் விரஜை என்ற பெண்ணை மணந்து வாழ்வில் பிரம்மச்சரியத்தை கைப்பற்றி அர்ச்சாவதார எம்பெருமானுக்கு மலர்த்தொண்டு செய்து திருக்கோவிலை தூய்மைப்படுத்தும் பணியையும் செய்து வருகின்றார் விஷ்ணு சித்தர். எம்பெருமானின் ஆணைக்கு இணங்கி பாண்டிய மன்னன் வல்லபதேவனின் சந்தேகத்தை தீர்த்து வைக்க மகிழ்ந்த மன்னன் யானை யானை மேல் விஷ்ணு சித்தரை ஏற்றி அவரை ஊர்வலம் அழைத்து வரும் சமயத்தே அதை காண பகவான் கருட வாகனத்தில் தானே எழுந்தருள எங்கே அவனுக்கு கண்ணெச்சில் பட்டுவிடுமோ என்று பதறி பகவானுக்கே பல்லாண்டு பாட அன்று முதல் பெரியாழ்வார் என்று கொண்டாடப்படுகிறார். பெரியாழ்வாருக்கு மகளாக கோதை என்ற திருநாமத்தோடு பூமி தேவி ஒரு திருத்துழாய் செடி அருகில் அவதரிக்கின்றார்.
மானிடவர்க்கென்று பேச்சுப்படியில் வாழகில்லேன் என்று கூற, அதன்படி பெரியாழ்வார் அரங்கனின் திருவுள்ளத்திற்கு இணங்கி அவளை திருவரங்கத்திற்கு அழைத்துச் செல்கின்றார். தென் திருக்காவேரியை தாண்டும் சமயம் பல்லக்கில் இருந்த ஆண்டாளை காணாமல் பரிதவித்து அரங்கனின் திருமுற்றம் சென்று காண அங்கு உயர் வெள்ளையனையாம் அனந்தனின் மேல் அரங்கனுக்கு பாத சேவை செய்தபடி ஆண்டாள் காட்சியளிக்கின்றார். இருந்தாலும் பெரியாழ்வாருக்கு தன் சொந்த ஊரிலேயே திருமணத்தை நடத்தி அதை என்றென்றும் தரிசிக்க வேண்டும் என்ற ஆவல். ஒரு தந்தையின் ஆவலை புரிந்து கொண்ட அரங்கனும் அங்கேயே திருமணம் நடத்த இசைகின்றார். அதன்படி ரங்கமன்னாராக மாப்பிள்ளை கோலத்தோடு புறப்படுகின்றார். ஒரு பங்குனி உத்திர நன்னாளில் ஆண்டாளுக்கும் ரங்கமன்னாருக்கும் வெகு விமரிசையாக திருமணம் நடந்தேறுகின்றது. ஒரு பக்கம் ஆண்டாள், மறுபக்கம் கருடன் கூப்பிய கைகளோடு காணப்படுகின்றான், அதுவும் ஏக சிம்மாசனத்தில். இதற்கு என்ன காரணம் இருக்கக்கூடும்? இருக்கின்றது. அரங்கனால் முகூர்த்த நேரத்திற்கு குறிப்பிட்ட சமயத்துக்குள் வர இயலவில்லையாம். உடனே இவர்களின் நிலைமையை புரிந்து கொண்ட கருடாழ்வார் வேகமாக பறந்து சென்று அரங்கனை சரியான சமயத்தில் கொண்டு வந்து சேர்த்தாராம். ஆகவே தன்னுடன் அரங்கமன்னாரை இணைத்து வைத்தவர் தன்னுடன் என்றென்றும் இருக்கட்டும் என்று ஆண்டாள் கூற, அதற்கு ஏற்றபடி தம்முடைய சிம்மாசனத்திலேயே இடது பக்கத்தில் ஆண்டாளைப் போலவே ரங்கமன்னார் கருடனுக்கும் இடமளித்தார் என்கின்றது தலவரலாறு. கருடன் சென்று அரங்கனை அழைத்து வந்ததால் மாப்பிள்ளை தோழன் என்பதால் அவனும் அருகிலேயே இருக்கலாம் என்று ஸ்தல வரலாறு குறிப்பிடுகின்றது. இங்கு ரங்கமன்னார் பேண்ட் சட்டை போன்ற உடையணிந்து மாப்பிள்ளையாக கம்பீரமாக காட்சியளிக்கின்றார். ஒவ்வொரு வருடமும் ஆடிப்பூரத்தின் ஐந்தாம் நாள் உற்சவத்தில் பெரிய பெருமாளாகிய வடபத்திரசாயி, ரங்கமன்னார், சுந்தரராஜ பெருமாள், திருவண்ணாமலை ஸ்ரீனிவாச பெருமாள், திருத்தங்கல் அப்பன் ஆகியோர் கருட வாகனத்தில் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஐந்து கருட சேவையானது மிகச் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. ஸ்ரீவில்லிபுத்தூர் திவ்யதேசத்தில் வருமுறை வருடத்தில் ஒருமுறை நடக்கும் இந்த நிகழ்வை அனைவரும் கண்டுகளிக்கலாம். மறுநாள் காலை கோவிலுக்கு சென்று ஆண்டாள் தனது மாலையை திருத்தங்கல் அப்பனிடம் ஒப்படைக்க அவர் மேலும் ஒரு வருடம் விடைபெற்று அஞ்சு கருட சேவை உற்சவத்தை முடித்துக் கொண்டு திருத்தங்களுக்கு திரும்புவது வழக்கம். மதுரையில் சித்திரை திருவிழாவை ஒட்டி திருமாலிருஞ்சோலை திவ்யதேசத்தின் கள்ளழகருக்கு ஆண்டாள் மாலையும், திருப்பதியில் புரட்டாசி பிரம்மோற்சவத்தின் போது ஸ்ரீனிவாச பெருமாளுக்கும், ஸ்ரீவில்லிபுத்தூரில் தினமும் காலையில் வடபத்திரசாயிக்கும் ஆண்டாளின் மாலை அனுப்பப்படும் பொழுது இந்த திருத்தங்கல் அப்பன் நேரில் வந்து அந்த மாலையை பெற்றுக்கொள்வது மிக விசேஷமான ஒன்றாகும். மீண்டும் கருட பகவானை பற்றிய ஒரு விசேஷத்தோடு அடுத்த பகுதியில் சந்திப்போம்.
கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக.